கோடி காலம் தவம் பண்ணதனுடைய பயன்தான் இந்த அனந்தாதீத வஸ்துவாகி அந்த சிவன் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இதை வச்சு படைக்கணும். நாமெல்லாம் தினம் ஒரு பொழுதாவது சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரியத்தை பார்க்கலாம். ஒரு சின்ன கதை சொன்னா உங்களுக்கு புரியும். கவனிக்கிறீங்களா? கதை கேட்கறீங்களா? கேளு. வைணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர் சுதர்சனன்னு ஒருத்தர் இருந்தாரு கஞ்சனூர்ன்ற ஊர்ல. அவருக்கு அவங்க அப்பா என்ன பண்ணாரு, நாம பாரம்பரியமா வைணவத்தை சார்ந்தவங்கடா, நீ போய் என்ன பண்ணாத, இந்த திருநீர் தரிக்கிச்சு ருத்ராட்சம் கட்டிக்கிறது சிவத்தை கும்பிடுறது இந்த காரியம்லாம் தயவு செய்து பண்ணிடாத, இது பெரிய அபத்தை நம்ம குடும்பத்துக்கு அழிவை தேடி கொடுத்துருன்னுட்டு அவங்க அப்பா சொல்லிட்டாரு. சரின்னுட்டு இந்த குழந்தை என்ன பண்றது, அவங்க அப்பனுக்கு தெரியாத ரகசியமா போய் திருநீரை இட்டுட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆனந்தமா அந்த கோயிலை சுத்திட்டு வரும்போது தொடச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுது. இப்படியே இருந்தது இந்த குழந்தை. இது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. பையன் வளர்ந்த பிற்பாடு இந்த காரியத்தை பண்றான்னா இவனுக்கு இதுல நாட்டம் ஜாஸ்தியா போச்சு, நாம உடனே முத்திரஸ்தானம் குத்தி இவனை ஆவாகனம் படுத்திக்கணும் நம்ம இனத்துக்குன்னுட்டு அவர் என்ன பண்ணாரு, பையனை கூப்பிட்டாரு. இந்த குழந்தை அப்பா நாளைக்கு முத்திரஸ்தானம் குத்த போறாருன்னு ஒரே அழுதுகிட்டு குழந்தை படுத்திருந்தது. அப்ப சாமி கனவுல வந்து என்ன பண்ணாரு, நானே உனக்கு குத்தரம்பான்னுட்டு நந்தியும் சூள முத்திரையும் கையில குத்திட்டு போயிட்டாரு. சங்கு சக்கரத்தை குத்த வேண்டிய இடத்துல என்னத்தை குத்திட்டாரு, சங்கு இதையும் பொறிச்சாச்சு. குழந்தைக்கு இதை பொறிச்சதுக்கு அப்புறம் பகிரங்கமா தைரியம் வந்துட்டு, சாமி கனவுல குத்து நிஜத்துல இருக்குதுன்னா அப்ப சிவன் என்கிட்ட தான் இருக்குது, நீ என்னடா என்ன நாமம் போட சொல்றது, திருநீர் நல்லா வாரி போச்சுன்னு வீட்டுல உட்காந்துக்கிட்டு. அப்பங்காரன் என்ன பண்ணா, இது இப்படி பண்ண விடுவான் அவன், உன் சிவன் உன்னை காப்பாத்துறதா இருந்தா, உனக்கு கனவுல முத்திரஸ்தானம் குத்துந்து வலிக்காமலே குத்துனதா இருந்தா, நான் வந்து ஒரு நாற்காலி ஒண்ணு சுட வச்சு வச்சிருப்பேன், நல்லா பழுக்க காய்ச்சின நாற்காலி, அதுல ஏறி நின்னு உக்காஞ்சி நீ என்கிட்ட சிவம் சாத்தியமானது அப்படின்னு நீ சொல்லணும், உன் காலு பத்தாம இருக்கணும், கொப்பளம் ஒண்ணு வந்தா கூடாது, அந்த சாமி போய் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த குழந்தையின் தடமா என்ன பண்ணுச்சு, அதே மாதிரி ஏறி நின்னுகிட்டு அவங்க அந்த சமணத்தை இது வைணவத்தை சார்ந்தவங்க மொத்தம் ஆயிரத்தி எண்பது குடுத்தனகாரன் மொத்த பேரும். அந்த கஞ்சனூர்ல இப்ப கூட கிடையாது வைணவம் ஒருத்தர் கூட, மொத்த பேரும் அது மாத்திரி போனதுதான். அந்த நாற்காலி மேல ஏறி நின்று அந்த குழந்தை சொன்ன வார்த்தைக்கும் குழந்தை காலையும் அந்த இடுப்பையும் சுடாத இருந்த தன்மையும் பார்த்து அத்தனை வைணவர்களும் அந்த திருநீர் குழந்தை கையில வாங்கி தீட்சை பெற்று மொத்தமானாங்க. இன்னும் ஒரு குடுத்தனக்காரர் கூட கஞ்சனூர்ல வைணவம் கிடையாது. அன்னைக்கு மாத்திரி போச்சு அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு பேரு அரதத்தன்னு பேரு. என்ன பேரு? சுதர்சன் என்ற பேரை மாத்தி அரதத்தனாக்கினாங்க. அந்த அரதத்தன்ற குழந்தை என்ன பண்ணுச்சு, நல்லா ஊர்ல எல்லாருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரப்புறது சிவத்தை பத்தி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கூலி ஆள் ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய புல்லுக்கட்டை சுமந்துகிட்டு வந்தான். ஒரு பசுமாடு கர்ப்பவதியா படுத்திருந்தது. அது கயிறு இடையில இருந்து தெரியாத மூக்கணாங்கயிறை மெரிச்சு இந்த புல்லு கட்டை அது மேல போட்டு இவனும் விழுந்தான். பசுமாடுனுடைய கர்ப்பவதி சதஞ்சு அது இறந்து போச்சு. கோகத்தி தோஷம் வந்துருச்சு அந்த கூலி ஆளுக்கு. அவனை என்ன பண்ணிட்டாங்க, ஊரார் எல்லாம் சேர்ந்து இவனை ஊருக்குள்ள இருந்து வெளியே அனுப்பணும், இவன் தெரியாத செய்தாலும் இந்த பாவம் ஊரை சுத்தின இவனை அனுப்பணும்ட்டாங்க. இவன் என்ன பண்ணா, இதுக்கு நியாயம் வழங்கணும்னா அரதத்தம் தான் வழங்க முடியும்னு போனான். போகும்பொழுது வீட்டுல இருந்த வாயிற்படியில இவனுடைய தலை இடிச்சுக்கிச்சு. சிவசிவா அப்படின்னுட்டு உள்ள போனான். இதை இவர் கவனிச்சுட்டாரு. சரின்னு வந்தான், கூட்டுக்கிட்டு வந்தான், மத்தியஸ்தத்துக்கு வந்தார். இவன் என் வீட்டு உள்ள நுழையும் பொழுது, அதாவது நம்ம திருவாசகத்துல ஒண்ணு, அடியார் முன்னே வேண்டும் அத்தனையும் நீ வாய்விட்டு அலறினால் உனக்கு எல்லாம் கிடைக்குமா. அடியார் முன்னே வேண்டும் அத்தனையும் வாய்விட்டு அலறி விளையார் மலத்தூவி நான் பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்து புணர்ச்சி பத்துல வரும். அப்ப அதே போல இவன் என் முன்னாடி என்னுடைய இல்லத்துல சிவ சிவன்னு சொன்னான் ஒரு தடவை. முதல் சிவன்னு சொல்லும் பொழுதே இவனுடைய கோகத்தி தோஷமே அழிஞ்சு போச்சு. ரெண்டாவது சிவத்துக்கு இவனுக்கு முக்தி வர ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி போச்சு. அதனால இவன் செஞ்ச பாவமே போயிடுச்சு. நான் இதை நாங்க எப்படி ஒத்துக்கிறது? உன்னாண்ட வந்தாங்கன்றதுனால நீ எதை வேணாலும் சொல்லுவியா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்றது உண்மைன்னா நம்ம கோயிலே நிரூபிக்கிற வாங்கன்னு கூட்டுக்கிட்டு போனாரு. ஒரு புல்லு கட்டை கையில கொடுத்து, அவன் கையில கொடுத்து, இந்த புல்ல அறியாத கர்ப்பவதி மேல போட்டுதானே செத்துது, இதை நீ இந்த நந்திக்கு ஊட்டு. சிவமே ஒரு சிவன்னு சொன்ன சொல்லுக்கே பிரம்மகத்தி தோஷமா இருந்தாலும் ஒழியுன்றது சத்தியமா இருந்தா இந்த புல்லு கட்டை இந்த கல்லு நந்தி சாப்பிடணும்னாரு. உடனே கடகன்னு வாங்கி நந்தி சாப்பிட்டுச்சு. அந்த புல்லு கட்டை வாங்கி நந்தி சாப்பிட்டுச்சு. அப்ப முதல் சிவக்கே போயிடுச்சுன்னா ரெண்டாவது சிவன்னு சொன்னதுக்கு என்ன பண்றது? சிவ சிவ.